என்ன பிரச்சனை? ஒரு நாள் இவளோட விஷயத்துல எதுக்குமே நான் வந்து போட்டி போடுவேன்.
ரொம்ப தேவையில்லாத பேசிட்டு வச்சுக்காதீங்க.
ஆமா, உன்னை அனுப்பணும் வெளியே. போ, வெளியே போ, கிளம்பு.
நீங்க எப்படி வேணா பேசுறீங்க, கோவம் உங்களுக்கு irresponsible பேசுறீங்க. அதுதான் நான் எப்படி பேசுறீங்க சொல்லுங்க.
ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பேச்சு பேசாத. யார் வெளியே போறா பாப்போம்.
பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க vijay tv யில் ஒரு ஆஸ்தான ஒரு ஆங்கர். அதாவது அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் இப்போ ஃபீமேல் ஆங்கர் யாருமே இல்லை. இதுக்கு முன்னாடியே டிடி இருந்தாங்க, பாவனா இருந்தாங்க, இப்போ யாருமே இல்லை. ஃபீமேல் ஆங்கர் அப்படின்னு சொன்னாலே இப்போதைக்கு priyanka மட்டும்தான் ஒன் ஆஃப் the லீடிங்கில் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இன்னொரு ஆங்கராக இப்போ வந்து manimegalai வந்து சிடபிள்யூசியில் வந்து வந்தது அவங்கள சுத்தமாக பிடிக்கலன்னு தான் நினைக்கிறேன். அவங்க ஆரம்பத்தில் வந்த எபிசோடு எல்லாத்துலேயுமே மணிமேகலையை ரொம்பவுமே இவங்க டீஸ் பண்ணி தான் பேசிகிட்டே இருப்பாங்க. மணிமேகலோட ஆங்கரிங்கை குறை சொல்கிறதும் அது மாதிரி ஏதாவது எல்லா எபிசோட்லையுமே ஏதாவது இது மாதிரி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க priyanka. இவங்களுக்கு வந்து manimegalai ஆங்கராக இருக்கிறது பிடிக்கலையா இல்லை ஏன் இது மாதிரி பண்ணுறாங்கன்னே தெரில. ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு எபிசோடில் வந்து இவங்க எப்படி ஆங்கரிங் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இவங்களே manimegalai கிட்ட வந்து சொல்லியே காட்டுறாங்க. இப்போ பார்க்குறப்ப நம்மளுக்கே கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குது. அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, உன் வேலையை நீ பாராமா அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கே ஒரு எரிச்சலாக தான் இருக்குது. அப்படி தான் இவங்க பேசிகிட்டு இருக்காங்க வர வர. இப்போ நடந்த லாஸ்ட் எபிசோடில் கூட அது மாதிரி தான் இவங்க வந்து ரொம்ப வாய் துடுக்காக ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க priyanka.